ஆபதாமபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். ஸ்ரீபதியான சர்வேஸ்வரன் நம் போன்ற சேத்தனர்களை உஜ்ஜீவிக்கும் பொருட்டு பல பல அவதாரங்களை எடுக்கிறான். அதிலே மிக மிக முக்கியமான ஒரு அவதாரம் ஸ்ரீ ராமாவதாரம். மீனோடு ஆமை கேழல் அரிக்குரலாய் முன்னுமி ராமனாய் தானாய் பின்னுமி ராமனாய் தாமோதரனாய் கற்கியுமானாம் தன்னை என்று திருமங்கையாழ்வார் தசாவதாரத்தை அழகாக பாடுகிறார். அதிலே ராமாவதாரத்திற்கு அவர் இட்ட திருநாமம் ராமன் என்று சொல்லாமல் தானாய் என்று சொல்லுகிறார். தானாய் என்றால் அவன் எப்படி இருக்கிறானோ அப்படியே வந்து அவதரித்தது என்று அர்த்தம். தன்னுடைய கல்யாண குணங்களை எல்லாம் இந்த லோகத்தவர்கள் பார்த்து அனுபவித்து அதன் மூலம் தெளிவு பெற்று அதை தாங்களும் அனுஷ்டிக்க வேண்டும் என்பதற்காக எல்லா கல்யாண குணங்களையும் அவன் இங்கே பிரகாசப்படுத்தினான் ஸ்ரீ ராமாவதாரத்திலே. அந்த ராமாவதாரத்திற்காக அவன் தேர்ந்தெடுத்த இடம், அவதரிக்க வேண்டிய இடம் அயோத்தி என்று தேர்ந்தெடுத்தான். தசரதனுக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று. 7 முக்தி தரும் நகரங்களில் முதன்மையாய் விளங்குவது அயோத்தியா. அயோத்தியா, மதுரா, மாயா, காஷி, காஞ்சி, அவந்திகா என்று சொல்கிறோமே, இந்த முக்தி தரும் நகரங்கள் 7க்குள்ளே முதன்மை பெற்று விளங்குகிறது அயோத்தியை. அந்த அயோத்தியிலே ராமன் பிறந்த இடத்திலே அவனுக்கென்று இருந்த ஒரு அழகான கோயில், அது பல பல காரணங்களினாலே 500-600 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த கோயில் தகர்க்கப்பட்டு நடந்த விடயங்கள் எல்லோருக்கும் தெரியும். மறுபடியும் அந்த கோயில் அமைய வேண்டும், அங்கே ராமன் பாலராமன் பிரதிஷ்டிப்பிக்கப்பட வேண்டும் என்று பலரும் பல முயற்சிகளை 500-600 ஆண்டுகளாக எடுத்து வந்ததையும் அனைவரும் அறிவோம். இப்படி எல்லாருடைய பிரார்த்தனையின் பயனாக ராமபிரான் சமீபத்திலே அவன் பிறந்த இடத்திலே ஒரு புதிய கோயிலிலே பாலராமனாக அவன் எழுந்தருளி பிராணப்பிரதிஷ்டை என்கிற நிகழ்ச்சி அங்கே செய்யப்பட்டு, அது முதல் அவன் பக்தர்களுக்கு அந்த இடத்திலே ராமன் பிறந்தான் என்று நம்பப்படுகிறதோ அந்த இடத்திலே பாலராமனாக, ஒரு குழந்தை ராமனாக அவன் சேவை சாதித்து கொண்டிருக்கிறான். நாள்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் அவனை சேவித்த வண்ணம் உள்ளனர். இந்த ஒரு தருணம் சனாதன தர்மத்துக்கும் சனாதன தர்மிகளுக்கும் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு தருணம். நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியை தலைமை தாங்கி அவர் நடத்தி வைத்தார் என்று எல்லோரும் நாம் பார்த்தோம். அதற்காக அயோத்திய மாநகரத்திலே இந்த கோயிலானது ஏறக்குறைய ஒரே வருடத்துக்குள்ளே இந்த கோயில் கட்டப்பட்டு விட்டது என்பது மிகப்பெரிய சாதனை. அதாவது அடிக்கல் நாட்டின நாளிலிருந்து ஒரு வருடத்திற்குள்ளே இந்த பிரம்மாண்டமான ஒரு திருக்கோயில், ராமனுக்கான திருக்கோயில், 3 அடுக்குகள் கொண்ட கோயில் அமைக்கப்பட்டு விட்டது என்று ஒரு பெரிய சாதனை என்று நாம் நினைக்க வேண்டும். ராமனுடைய ஒரு அனுகிரகத்தாலே இப்படி நடந்தது என்று நாம் நினைக்க வேண்டும். இந்த சமயத்திலே நாம் நினைக்க வேண்டியது பல பேருடைய தியாகத்தை. இந்த கோயில் இன்றைக்கு அமைந்திருக்கிறது, இங்கே ராமன் எழுந்தருளிவிட்டான் என்று நாம் சந்தோஷமாக நாம் பார்த்தாலும் இதற்காக பாடுபட்டவர்கள் பலர் இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை, சந்தோஷமான நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு இல்லை என்பது மிக வருத்தமான விஷயம். ஏனென்றால் 500-600 வருடங்களாக இந்த போராட்டங்கள் நடந்திருக்கிறது. இந்த போராட்டங்களிலே பலரும் பல விதத்திலே பங்கு கொண்டுள்ளார்கள். பலர் உயிர் தியாகம் செய்துள்ளார்கள், பலர் தங்கள் சொத்துக்களை எல்லாம் வித்திருக்கிறார்கள், பலர் தெருவிலே இறங்கி கோஷமிட்டிருக்கிறார்கள், இன்னும் பலர் வீட்டில் இருந்தபடியே அவர்கள் ராமனை பிரார்த்தித்திருக்கிறார்கள். இன்னும் எப்படி நாம் பார்த்தாலும் ஒவ்வொருவருடைய பங்களிப்பும் மிக மிக முக்கியமானது என்று நாம் ஒரு நிமிடம் அவர்களுக்காக நம்முடைய சிந்தனையை செலுத்த வேண்டும். அவர்களுடைய தியாகம் இல்லை என்றால் இன்னைக்கு நம்முடைய பாக்கியம் இருந்திருக்கவே இருந்திருக்காது, வந்திருக்கவே வந்திருக்காது. நாம் எல்லாம் சொல்லிக் கொள்கிறோம், என்ன பாக்கியம் நமக்கு, ராமனின் இங்கே எழுந்தருளும் பொழுது நாம் பார்க்கிறோம் என்று ரொம்ப சந்தோஷமாக ஆச்சரியத்தோடு நாம் சொல்லுகிறோம். இந்த பாக்கியத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு தியாகம், அதை நாம் நிச்சயமாக நினைத்து பார்க்க வேண்டும். இந்த தருணத்திலே அவர்களை குறித்து ஒரு அஞ்சலி ஏனும் நாம் செய்தால் அது நம்முடைய அந்த நன்றி கடனை காட்டும் விதமாக அமையும் என்று அடியேன் நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி, அதாவது இந்த சோபகிருத் வருடம் தை மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தன்று ராமன் அங்கே பிரதிஷ்டிக்கப்பட்டான் என்கிற நிகழ்ச்சி மிக மிக ஒரு வரலாற்றிலே மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. அடியேன் என்ன நினைத்திருக்கிறேன் என்னால், இந்த ராமன் இங்கே எழுந்தருளுவதற்காக அடியேன் போன்றவர்கள் எந்த ஒரு காரியமும் பண்ணவில்லை. குறைஞ்சபட்சம் ஒரு ஸ்ரீராம ஜெயமாவது 100 தடவை எழுதினோமா என்னால் அதை கூட நாம் செய்யவில்லை. ஆனால் அந்த ராமன் அவனுடைய அபார கருணை, நம் போன்றவர்கள் இந்த நிகழ்ச்சியை நேரடியாக நேரடி ஒளிபரப்பிலே பார்க்கும்படியாக அவன் அந்த விஞ்ஞான முன்னேற்றத்தை காரணமாக கொண்டு நாம் நேரடியாக அதை அனுபவிக்கிறோம் என்னால் அது பெரிய பாக்கியம் என்று நாம் கருத வேண்டும். நம்முடைய பிறவி பயன் அடைந்து விட்டோம் என்றே கூட நாம் சொல்லலாம். ஆழ்வார்கள் ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறார்கள் வாமனாவதாரத்தை பற்றி. சீரால் பிறந்து சிறப்பால் வளராது பேர் வாமன் ஆகாக்கால் பேராளா மார்பார புல்கினி உண்டுமிழ்ந்த பூமி நீரற்பரிதே சொல்லு நீ யாமறியச் சூழ்ந்து. வாமனாவதாரம் என்று கண்ணன், அதான் வாமனன் செல்லுகிறான் மகாபலியினிடத்திலே. அவன் அந்த பூமி ஏதோ மகாபலியினுடைய பூமி என்று ஏதோ ஒரு வியாஜத்தை இட்டு எனக்கு அந்த பூமியை தா என்று அவன் யாச்சகமாக கேட்டு அந்த பூமியை அளந்தான் என்னெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் யோசித்து பார்த்தா இந்த பூமி மற்ற எல்லா உலகங்களும் யாருடையது? நீ புல்கி நீ உண்டுமிழ்ந்த பூமி என்ன ஒரு காலத்திலே நீ உண்டு உமிழ்ந்து காப்பாற்றின பூமி, இது ஏதோ மகாபலியினுடைய ஒரு பூமியாக நினைத்து கொண்டு அதை நான் தானம் வாங்குகிறேன் என்று எதற்காக இந்த விளையாட்டு என்ன நம்மாழ்வார் கேட்கிறார். அதுபோல இந்த உலகங்கள் எல்லாம் ராமனுடையது. இக்ஷ்வாகூனாம் இயம் பூமிஹி என்று சொல்கிறா போலே உலகங்கள் எல்லாம் ராமனுடையது. அந்த இடம் எந்த இடத்திலே அவன் அந்த ஜன்மபூமி என்ன அவன் எந்த இடத்திலே பிறந்தானோ அதுவும் அவனுடையது. அவனுடைய இடத்தை அவன் பெறுவதற்காக இத்தனை போராட்டங்கள் அவசியமா? எதற்காக அவன் இத்தனை பாடுபட வேண்டும்? இல்லை என்றால் அது அவனுடைய இடம் இல்லை என்று ஆகிவிடுமா என்ன? எப்படி பார்த்தாலும் உலகங்கள் முழுவதுமே அவனுடையதுதான். ஆனால் எதற்காக அவன் ஏதோ ஒரு போராடினார் போலேயும் அங்கே ஒரு கோயில் இருந்து அது இடிந்து விட்டது, மறுபடியும் அங்கே கோயில் கட்டப்பட்டது, மறுபடியும் அங்கே அவன் வந்து சேர்ந்தான் என்று இத்தனை விஷயங்கள் எதற்காக என்னால் எனக்கு ரெண்டு காரணங்கள் அடியனுக்கு தோன்றுகிறது. திருவள்ளுவர் ஒரு குறளிலே தெரிவிக்கிறார், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இது ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு குறள் அல்ல, இது அரசியல் என்கிற ஒரு அதிகாரத்திலே வரக்கூடிய ஒரு குறள் தான். இது ஆன்மீகத்திலேயும் நாம் பொருத்தி பார்க்கலாம். ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த காரியத்தையுமே இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையிலே பகவான் நேரே வந்து செய்வதில்லை. அவனுடைய சக்தி, அவனுடைய ஒரு காரியம் செய்யக்கூடிய திறனெல்லாம் அவன் நினைத்தால் ஒரு நிமிஷத்திலே ஒரு க்ஷணத்திலே எந்த காரியத்தை வேண்டுமானாலும் செய்துவிடலாம். சத்திய சங்கல்பன் என்று சொல்கிறோம். ஆனால் அவன் நேரே வந்து செய்யாமல் இதற்கு இதற்கு என்று சிலரை தேர்ந்தெடுக்கிறான். ஓ, இந்த காரியமா, இது இவனால் நடக்கட்டும், இது இந்த காரியமா, இது இவன் முடிக்கட்டும், எல்லாம் உள்ளுக்குள்ளே நான் அந்தரியாமியாக இருந்து இவனுக்கு உண்டான அந்த அந்த சமயத்திலே அந்த சக்தியை எல்லாம் நான் அளிக்கிறேன், நானே இருந்து அதை செய்கிறேன் என்று அவன் ஒரு காரியத்தை முடிப்பதற்காக ஒருவரை தேர்ந்தெடுக்கிறான் என்பதுதான் உண்மை. அதுதான் நம்முடைய சித்தாந்தம் என எல்லோருக்கும் தெரியும்.
அப்படி இவன் ஏன் இப்படி செய்கிறான்? இந்த சமயத்திலே இத்தனை போராட்டங்கள், இத்தனை உயிர் தியாகங்கள், இவ்வளவு பணச்செலவுகள், இத்தனை வழக்குகள், இத்தனை பிரார்த்தனைகள், இத்தனை கோஷங்கள் எல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டால், ஏதோ அந்த ஜீவாத்மாக்கள் இங்கே உலகத்தில் இருக்கிறார்களே, இவர்களுக்கு ஏதாவது பெருமையை கொடுக்க வேண்டும். இன்னானுக்கு இந்த பெருமை சேரட்டும், இவனுக்கு இந்த பெருமை சேரட்டும், இவனுக்கு இந்த பெருமை சேரட்டும் என்று அவன் ஏற்கனவே முடிவு பண்ணி அவர் என்ன பண்ணுகிறான், இந்த பெருமையெல்லாம் ஏதோ நமக்கு கிடைத்தாற் போலே எல்லாம் பண்ணினதென்னமோ அவன்தான், ஆனால் அவன் நமக்கு கிடைத்தாற் போலே அவன் அதை நடத்தி காட்டுகிறான். நம்மாழ்வார் போய் கேட்டார், திருவாய்மொழியெல்லாம் நீர் பாடியிருக்கீரே, எவ்வளோ ஞானம் உமக்கு, எவ்வளோ விசேஷம் என்று நம்மாழ்வாரை போய் கேட்டார்களாம். அப்போ நம்மாழ்வார் சொன்னார், திருவாய்மொழியை நான் பாடினேனா? நான் பாடவே இல்லையே திருவாய்மொழி, யார் பாடினான்? இன்னும் என் நாமுதல் வந்து புகுந்து நல்லின் கவி தூமுதல் பத்தற்கு தாம் தன்னை சொன்ன என் வாய்முதலப்பன் என ரொம்ப அழகாக தெரிவித்து விட்டார் நம்மாழ்வார். நான் ஒன்றுமே பண்ணலை, நான் என்ன பண்ணேன், ஆமுதல்வன் இவன் என்று தத்தேத்தி என் நாமுதல் வந்து புகுந்து, என் நாக்குல வந்து எம்பெருமான் உட்கார்ந்துட்டான். தூமுதல் பத்தற்கு, அவனுடைய பக்தர்க்கு அவனை பற்றி அவனே சொல்லிட்டான், ஏதோ நான் சொல்லிட்டேன்னு நினைக்கவே கூடாது, நான் சொல்லவே இல்லை என்று நம்மாழ்வார் ரொம்ப அழகாக தீர்த்து சொல்லிவிட்டார். யானாய் தன்னை தான் பாடி, எனக்குள்ளே இருந்து கொண்டு தன்னை பற்றி தானே அவன் பேசிண்டான். இப்போ நாம் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால், அரசியல் மேடைகளிலே ஒருவரை பற்றி ஒருத்தர் பேசணும்னு சொன்னால் இவர்கள் என்ன பேசணும், நம்ம பற்றி எந்த விஷயத்தை சொல்லலாம் சொல்லக்கூடாதுன்றதெல்லாம் இவர்கள் முன்னாடியே தீர்மானித்து விடுகிறார்கள். இந்த விஷயத்தை பேசு அப்படின்னு அவரே அவர் ஒரு சின்னவர்கள் பார்த்து இதை அவர் தெரிவிக்கிறார்கள். அதை போல அந்த புதுசாக வந்தவர் பேசுகிறார் என்று பார்க்கிறோம். அந்த மாதிரி நான் எதுவுமே பண்ணலை, யானாய் தன்னை தான் பாடியன்னு நம்மாழ்வார் தெரிவிக்கிறார். நாம் நினைக்க வேண்டியது இங்கே என்ன என்னால், இத்தனை இன்னாருக்கு இந்த பெருமை சேரட்டும் என்று எம்பெருமான் உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டு இந்த விஷயத்தை எல்லாம் நடத்தி முடித்தான் என்று இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் நமக்கு என்ன தோன்றுகிறது என்னால், ராமாவதாரத்தை எம்பெருமான் எடுக்கிறான் என்றால் எதற்காக எடுக்கிறான்? தர்மத்தை அனுஷ்டித்து காட்டுவதற்காகத்தான் இந்த ராமாவதாரத்தை எம்பெருமான் எடுக்கிறான் என்று நாம் அது எல்லோருக்கும் தெரியும். தர்மங்கள் என்னால் வேதங்களிலே இருக்கிறது, ஸ்மிருதிகளிலே இருக்கிறது, எல்லாம் புஸ்தகங்களிலே இருக்கிறது. இந்த தர்மத்தை எல்லாம் எல்லாரும் படித்து அதை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒருவரும் வரமாட்டார்கள். ஆனால் அதே தர்மத்தை அவன் என்ன பண்ணான், ஒருவன் ராமனாக எம்பெருமான் அவதரித்து உயர்ந்த தர்மங்களை எல்லாம் அனுஷ்டித்து காட்டிவிட்டான் என்று சொன்னால், புஸ்தகத்தை பார்த்து நாம் தெரிந்து கொண்டு தர்மத்தை அனுஷ்டிப்பதை காட்டிலும் ஏதோ ஒருத்தர் பண்றாரே அவரை பார்த்து நாம் பண்ணலாம் என்று அனுஷ்டிப்பது ரொம்ப சுலபம் என்பது நமக்கு தெரிந்து விடுகிறது. ஆனால் தான் எம்பெருமான் அவதாரங்கள் எடுத்து இந்த உயர்ந்த தர்மங்களை எல்லாம் அனுஷ்டித்து காட்டுகிறான். ஏன்னா ராமன் என்னால் அவன் என்ன பண்ணான், தன்னை அப்படியே எம்பெருமான் நாளாக அவதாரம் நாளாக பிரித்து கொண்டு அவதாரம் பண்ணினான். சாமானிய தர்மம் அதை அனுஷ்டித்து காட்டினான் ராமனாக. என்ன என்ன தர்மம் என்னால், பெரியவர்கள் சொன்னால் சிறியவர்கள் கேட்க வேண்டும், பிதிருவாக்கிய பரிபாலனம், தகப்பனார் சொல்வதை கேட்க வேண்டும், ரிஷிகள் சொல்வதை கேட்க வேண்டும்.
என்று அந்த ஒரு தர்மத்தை அனுஷ்டித்து காட்டுவதற்காக ராமபிரானாய் அவதரித்தான். லக்ஷ்மணனாக அவதரித்தான். எதற்காக என்னால் எம்பெருமானுக்கு எல்லா சமயங்களிலும் சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தைகளிலும் எந்த எம்பெருமான் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த காலத்திலே இருந்தாலும் அது ஏகாந்தமாக இருந்தாலும் லோகாந்தமாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் பகிரங்கமாக இருந்தாலும் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணுவதுதான் ஜீவனுடைய ஒரு கடமை என்று காட்டுவதற்காக இளைய பெருமாளாக அவன் பிரித்து அவதரித்தான். அந்த சேஷத்துவத்தினுடைய முதிர்ந்த நிலையான பாரதந்திரியம், எம்பெருமான் இட்ட வழக்கா இருத்தல். எம்பெருமான் நீ காட்டிலே இருன்னு சொன்னா காட்டிலே இருக்கிறது, நீ நாட்டிலே இருன்னு சொன்னா நாட்டிலே இருப்பது என்று பரதாழ்வானாக இந்த பாரதந்திரியம் என்பதை அனுஷ்டித்து காட்டுவதற்காக பரதாழ்வானாக அவதரித்தான். இந்த சேஷத்துவ பாரதந்திரியங்கள் பகவானோடு நின்றுவிடக்கூடாது, அது பாகவதர்கள் அளவும் அது செல்ல வேண்டும். எம்பெருமானிட்ட வழக்காக இருத்தல் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணா மட்டும் போராது, அவனுடைய அடியவர்கள் இட்ட வழக்காக இருக்க வேண்டும், அவர்களுக்கு கைங்கரியங்கள் உகந்த கைங்கரியங்களை செய்ய வேண்டும் என்று அதை காட்டுவதற்காக சத்ருகன் ஆழ்வானாக அவதரித்தான் என்று எம்பெருமானே நாளாக அவதரித்தான். ராம பரத லக்ஷ்மண சத்ருகர்களாக அவன் அவதரித்தான் என்று அது ராமாயணத்திலே பார்க்கிறோம். வேடிக்கையாக இந்த ஆங்கில தேதி 22/1/2024 இந்த தேதியை பற்றி அடியனுடைய நெருங்கிய நண்பரான உபன்யாசகர் ஸ்ரீ ஸ்ரீநிதி சுவாமி அவர் பல தொலைக்காட்சிகளிலே இந்த விஷயத்தை தெரிவித்தார். இந்த தேதிக்கு என்ன ஒரு முக்கியத்துவம் நமக்கு தோன்றுகிறது என்று. 2/2 இல்லையா, 22ஆம் தேதி 2 2ஐயும் கூட்டினா 4. அப்போ எம்பெருமான் தன்னை நாளாக வகுத்து கொண்டு அவதரித்தான் என்பது இந்த தேதி மூலமாக தெரிகிறது. அந்த 2 2 1 இல்லையா, 1வது மாதம், அந்த 1ன்றது என்ன தெரிவிக்கிறது என்னால், ஒரு எம்பெருமான் சர்வேஸ்வரனான ஸ்ரீமன் நாராயணன் அவன்தான் தன்னை நாளாக வகுத்து கொண்டு அவன் அவதரித்தான் என்று தெரிகிறது. அதுக்கு மேலே 2024 அதை கூட்டினால் என்ன வருகிறது? 2 2 4 அதை கூட்டினால் 8 வருகிறது. அந்த நாராயணன் அந்த ராமபிரான் யாருன்னு கேட்டால் எட்டெழுத்து மந்திரமான திருமந்திரத்திலே ஓதப்படுகின்ற நாராயணன் தான் இந்த ராமனாக அவதரித்து நாளாக தன்னை, அந்த நாராயணன் தான் தன்னை நாளாக பிரித்து கொண்டு வகுத்து கொண்டு ராம பரத லக்ஷ்மண சத்ருக்னர்களாக அவதரித்தான். ரொம்ப அழகாக வேடிக்கையான ஒரு அர்த்தம் இருந்தாலும் ரசமான ஒரு அர்த்தத்தை அவர் சாதித்தார். அதுவும் நமக்கு நினைவுக்கு வருகிறது. இந்த தேதி தேர்ந்தெடுத்துக்கிறார்கள் என்றால் ஆங்கில தேதிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கிடையாது. தேர்ந்தெடுத்த தேதி என்பது உத்தராயணத்திலே தை மாதத்திலே மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலே இந்த பிராண பிரதிஷ்டை நடக்க வேண்டும் என்று தேர்ந்தெடுத்தார்கள். அதிலேயும் எந்த நேரத்திலே அந்த பிரதிஷ்டை நடக்க வேண்டும் என்றால் பொதுவாக முகூர்த்தங்கள் என்பது பிராதக்கால முகூர்த்தம், உஷக்கால முகூர்த்தம் என்று அதிகாலை வேளையிலே சில முகூர்த்தங்கள் இருக்கும். சாயங்காலம் வரக்கூடிய முகூர்த்தங்கள் அதற்கு கோதூளி முகூர்த்தங்கள் என்று பெயர். இந்த மத்தியானம் பட்டப்பகல் 12 மணி அந்த சமயத்திலே வரக்கூடிய முகூர்த்தங்கள் அதுதான் இந்த மற்ற இரண்டையும் காட்டிலும் உயர்ந்ததான ஒரு முகூர்த்தம். அதுக்கு அபிஜின் முகூர்த்தம் என்று பெயர்.
ராமன் அவதரித்ததே அந்த பட்டப்பகல் 12 மணிக்கு தான் என்று வால்மீகி ராமாயணத்திலே பார்க்கிறோம். அந்த கிரகங்களுடைய நிலை, சூரியன் உச்சத்திலே இருந்தான் என்றெல்லாம் அவர் தெரிவிக்கிறார். அப்ப அவன் அவதரித்ததே அந்த ஒரு பகல் 12 மணி என்று சொன்னால் அவனுக்கு பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டதும் அதே பகல் 12 மணி. அது அந்த அந்த நேரத்தை அங்கே குறிப்பிட்டிருந்தார்கள். 12:29 முதல் 12:30 31 வரை அது 84 வினாடிகள் அந்த பிராண பிரதிஷ்டையானது நடந்ததை நாம் எல்லோரும் பார்த்தோம். அப்படி அந்த நாள், நேரம், நட்சத்திரம் எல்லாம் இவர்கள் நம்முடைய பாரம்பரிய பஞ்சாங்கப்படி கணித்திருந்தாலும் ஆங்கில கணக்கின்படி கூட நமக்கு ஒரு அர்த்தம் தெரிகிறது எம்பெருமானுடைய சங்கல்பத்தினாலே என்று. இது ஒரு அழகான ஒரு விஷயம். நம்ம என்ன நினைக்க வேண்டும் இப்பொழுது என்னால், ராமன் மீண்டும் அவதரித்திருக்கிறான் என்றுதான் நினைக்க வேண்டும். ஏதோ ராமாவதாரம் முடிந்து விட்டது என்று நாம் நினைக்கக்கூடாது. ஏன்னா எல்லாம் அந்த நேரம், நாள், நட்சத்திரம் அதெல்லாம் ஒட்டி போயிருக்கிறது. மிருகசீரிஷத்திலே பிராண பிரதிஷ்டை, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்வசு, அது ராமனுடைய அவதாரம். அப்படியே இன்னும் 2 நாள்ல அந்த புனர்வசு நட்சத்திரம்ன்றது வரப்போகிறது. தை மாதம் தான் ராமன் அவதரித்தது, சித்திரை மாதமாக இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தை ஒட்டி இந்த நாள், இந்த முகூர்த்தம் நடந்திருக்கிறது. அதனால ராமன் மறுபடியும் அவதரித்து விட்டான் பாலராமனாக என்று நாம் நினைக்க தோன்றுகிறது. அதே மாதிரி இல்லை என்றால் ராமனுக்கு மீண்டும் பட்டாபிஷேகம் நடந்து விட்டது என்று கூட நாம் நினைக்கலாம். ராமராஜ்யம் ஏற்பட வேண்டும் நம்முடைய நாட்டிலே, ராமராஜ்யம். ஏதோ ராமராஜ்யம்னு சொன்னா தெரியாதவர்கள் என்ன சொல்கிறார்கள், இதெல்லாம் ஏதோ மன்னராட்சி, மன்னருடைய கொடுங்கோல் ஆட்சி என்று நினைக்கிறார்கள். ஆனால் ராமாயணத்திலே ராமனுடைய ஆட்சி என்பது மன்னராட்சியே கிடையாது. வந்தது ஆண்டது மன்னராக இருந்தாலும் அது மக்கள் ஆட்சி தான். ஒவ்வொரு சமயத்திலேயும் மக்களை கேட்காமல் எந்த ஒரு முடிவையும் மன்னர் எடுக்கவே மாட்டார். ராம தசரதனுடைய எதிரே பார்க்கிறோம். ராமனுக்கு யுவராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ண வேண்டும் என்று அவர் தானே முடிவெடுக்கவில்லை. அவர் என்ன பண்ணார், அவர் சம்மதஞ்ச பிரஜானாம் என்று பிரஜைகளை கூப்பிட்டு ஒரு இடத்திலே வரவழைத்து ராமனுக்கு நான் யுவராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ண இருக்கிறேன், உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்கிறார். மக்களுக்கு தான் அங்கே மிக மிக முக்கியத்துவம். கம்பரும் சொல்லும் பொழுது என்ன சொல்கிறார், அயோத்தியிலே தானம் கொடுப்பதற்கு யாருமே இல்லைன்னு சொல்கிறார். ஐயோ, தானம் கொடுப்பதற்கு யாருமே இல்லையா, அப்ப எல்லாரும் கருமிகளா என்று நாம் நினைக்க வேண்டாம். ஏன்னா தானம் வாங்குறதுக்கு யாருமே இல்லை. யாராவது ஒருத்தர் கை நீட்டினா தானே ஒருத்தர் கொடுக்க முடியும். எல்லாருமே பணக்காரர்களாக இருக்கிறார்கள், எல்லோருமே திருப்தர்களாக இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது தானம் கொடுப்பதற்கு என்ன வேலை, வேலையே இல்லை. அதே போல அயோத்தியிலே படிக்காதவர்கள் என்று யாருமே கிடையாது. இதெல்லாம் கம்பர் தெரிவிக்கிறார். எல்லாம் ராமராஜ்யத்திலே நடந்தது. ராமோ ராமோ ராம இதி பிரஜானாம் அபவத்கதா ராமபூதம் ஜெகதபூத்து ராமே ராஜ்யம் பிரசாசதி என்று ராமனுடைய ஆட்சியிலே எல்லா இடத்திலேயும் ராம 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 என்று அந்த ராமம் ஒலித்துக் கொண்டிருந்தது என்ன அதை வால்மீகி ராமாயணத்துல பார்க்கிறோம். இந்த பிராண பிரதிஷ்டை நடந்த அன்றைய தினமும் பார்த்தால் ஏதோ இது அயோத்தியினுடைய ஒரு நிகழ்ச்சி என்று இல்லாமல் ஆனால் எப்படி இருந்தது, இது பாரத தேசம் முழுவதும் இல்லை இல்லை உலகம் முழுவதும் இந்த நிகழ்ச்சியை கொண்டாடினார்கள் என்று நாம் பல விஷயங்களிலே பல ஃபேஸ்புக் மூலமும் வாட்ஸ்அப் மூலமும் நாம் பார்த்து தெரிந்து கொள்கிறோம், இது செய்திகள் மூலம் தெரிந்து கொள்கிறோம். அப்படி உலகளாவிய உலகமே ஒட்டுமொத்தமாக கொண்டாடிய ஒரு நாள் என்று நம்முடைய உலக வரலாற்றிலே இருந்தது என்று சொன்னால் அது நிச்சயமாக இந்த நாளாகத்தான் இருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கோயிலுக்கு போனால் அங்கே ஏராளமான பக்தர்கள், வைகுண்ட ஏகாதசியை போல் அங்கே பக்தர்கள் ராமனுக்கு திரு அலங்காரங்கள் என்ன, அபிஷேகங்கள் என்ன, நைவேத்தியங்கள் என்ன, அங்கே கோஷ்டிகள் என்ன, அது பாட்டு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. வீதியிலே போனால் அங்கு ராம ராம பஜனைகள், வான வேடிக்கைகள், வெடிகள், பட்டாசுகள் என்ன அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டையும் பார்த்தால் நமக்கு என்ன தோன்றுகிறது என்னால், ஒருவேளை தீபாவளியும் வைகுண்ட ஏகாதசியும் ஒரே நாளிலே சேர்ந்து வந்தா போலே நமக்கு தோன்றுகிறது. தீபாவளி என்னால் அன்னைக்கு கோவிலுக்கு நிறைய பேர் வரமாட்டார்கள். எல்லோரும் புத்தாடை உடுத்தி இனிப்பு உண்டு அவர்களெல்லாம் வெடி வெடித்து வான வேடிக்கை எல்லாம் பண்ணி அதெல்லாம் பண்ணி கொண்டாடுவார்கள். வைகுண்ட ஏகாதசி என்னால் அன்னைக்கு வெடி வெடிக்கிறதோ வான வேடிக்கையோ இனிப்பு சாப்பிட்றதோ கிடையாது. ஆனால் எல்லாரும் கோயிலில் இருப்பார்கள். வைகுண்ட ஏகாதசியும் தீபாவளியும் ஒன்றா சேர்ந்து வரவே வராது. ஆனால் இந்த ராமனுடைய பிரதிஷ்டை நடந்த தினத்தை அந்த 22/1/2024 அன்று நாம் பார்த்தால், தெருவிலே போனால் தீபாவளி, கோயிலுக்குள்ளே போனால் வைகுண்ட ஏகாதசி என்று வைகுண்ட ஏகாதசியும் தீபாவளியும் சேர்ந்து வந்தாற் போலே இருக்கிறது. இது மாதிரி வரவே வராது. ஆனால் திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல், அவன் கார் மேனிச்செங்கன் கதிர் மதியம் போல் முகத்தான் என்று எம்பெருமானை சூரியனாகவும் சந்திரனாகவும் ஒரே சமயத்திலே வர்ணிக்கிறார்களே, அதுபோல தீபாவளியும் வைகுண்ட ஏகாதசியும் சேர்ந்து வந்தாற் போலே. தீபாவளி என்னால் கொண்டாட்டம், வைகுண்ட ஏகாதசி என்னால் பக்தி, ரெண்டும் சேர்ந்து வரவே வராது. ஆனால் பக்தியோடு சேர்ந்த கொண்டாட்டம் என்று அதை நாம் இப்பொழுது அந்த 22ஆம் தேதி என்று பார்த்தோம். ரொம்ப ஒரு மனதுக்கு ஆனந்தமான ஒரு நாள். அதை போல ஒரு நாள் இல்லை என்றே சொல்ல வேண்டும். உலகமே கொண்டாடிய ஒரு நாள் என்னால் அது இந்த நாள், ராமனுடைய இந்த பால பிராமனுடைய பிரதிஷ்டை செய்யப்பட்ட நாள். பாலகிருஷ்ணனை நாம் பல இடங்களிலே பார்த்திருப்போம், பல கோயில்களிலே சேவித்திருப்போம். குருவாயூர், உடுப்பி முதலான இடங்களிலே பாலகிருஷ்ணனை நாம் சேவித்திருக்கிறோம். ஆனால் பாலராமனை நாம் எங்கேயும் சேவித்தது கிடையாது. இப்பொழுதுதான் நாம் ராமனுடைய அந்த ஜென்ம பூமி ஜென்மஸ்தானத்திலே சேவிக்கிறோம். அங்கே மூலமூர்த்தி ஒரு 5.5 அடி அளவிலே அவர் பாலராமனாக அவர் வில்லை ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு அம்பை ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு ஒரு யுவராஜனை போல் சேவை சாதிக்கிறார். அந்த மூலவருக்கு கீழே நால்வர் சகோதரர்கள் ராம, பரத, லக்ஷ்மண, சத்ருக்னர்கள் குழந்தைகளைப் போலே தவழ்ந்த கோலத்திலே அவர்கள் சேவை சாதிக்கிறார்கள் என்று இந்த ஒரு ராமனுடைய திவ்ய சேவை. எத்தனையோ ராமர்களை சேவிக்கிறோம். நின்ற ராமரை சேவிக்கிறோம், வீத்திருந்த பட்டாபிஷேக ராமரை சேவிக்கிறோம், திருப்புல்லானியிலே போனால் தர்ப சயன ராமரை சேவிக்கிறோம். இந்த ராமர்களை எல்லாம் நாம் சேவித்திருக்கிறோம். ஆனால் பாலராமனை நாம் எங்கேயும் நாம் சேவித்தது கிடையாது. அந்த ராமனை நாம் சேவிக்கிறோம். நிச்சயமாக இது ஒரு சனாதன தர்மத்திற்கு மிக மிக முக்கியமான ஒரு லேண்ட்மார்க் அப்படின்னு சொல்ல வேண்டிய அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம்.
மறுபடியும் அந்த நினைத்து பார்க்க வேண்டும், இங்கே எத்தனை பேர் எத்தனை தியாகங்களை செய்திருக்கிறார்கள் என்று அவர்களை குறித்து ஒரு அஞ்சலியை நாம் கட்டாயம் செய்ய வேண்டும். ராமன் இதனால் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்ன? இது அரசியல் ரீதியாக நாம் பேச வேண்டாம், ஆன்மீக ரீதியாக ராமன் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்ன என்று நாம் ஒரு நிமிடம் யோசித்து பார்த்தால் அவர் என்ன சொல்கிறார் நமக்கு? வாழ்க்கை என்றால் போராட்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். போராட்டம் இல்லாமல் எதையுமே நாம் சாதித்து விட முடியாது, எதையுமே நாம் அடைந்து விட முடியாது. போராட்டம் இல்லாமல் தன்னடையே கிடைக்கக்கூடிய வஸ்து அதை நம்மால் சரியாக அனுபவிக்க முடியாது, அதனுடைய பெருமை நமக்கு தெரியாது, அது நிச்சயமாக நிலைத்து நிற்காது. எந்த விஷயத்தை நாம் போராடி பெறுகிறோமோ அதுதான் ரொம்ப உயர்ந்த விஷயமாக இருக்கும். அதைத்தான் நமக்கு நம்முடைய இந்த உண்மையான இந்த கேரக்டர்னு சொல்றாள், அப்பொழுதுதான் அதன் வெளிப்படும் என்கிற முக்கியமான ஒரு உண்மையை ராமன் நமக்கு தெரிவிக்கிறார். ஏன்னா தர்மத்தை அனுஷ்டித்து காட்டுவதற்காகத்தானே அவர் அவதாரம் பண்ணியிருக்கிறார். அப்போ வாழ்க்கையிலே நாம் வாழ வேண்டும் என்னால் அதற்கு முக்கியமான தர்மம், நம்ம எதை நாம் நன்றாக நம்பிக்கையோடு நாம் நினைத்திருக்க வேண்டும் என்னால், வாழ்க்கையிலே குறுக்கு வழி என்பது ஒன்று கிடையவே கிடையாது. எதுவாக இருந்தாலும் நாம் போராடி முயற்சி பண்ணி தான் பெற வேண்டும். அது தன்னடையே எதுவுமே நம்முடைய வாயிலே வந்து விழுந்து விடாது என்கிற விஷயத்தை நாம் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் ஏதோ இத்தனை போராட்டங்களை அப்படி நடத்தினா போலே ராமன் ஒரு இப்படி நடத்தியிருக்கிறான் என்று நாம் நினைக்க தோன்றுகிறது. ஆக இந்த இத்தனை போராட்டங்களிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்ன என்று பார்த்தால், எதையுமே நாம் முயற்சித்து தான் அடைய வேண்டும். வாழ்க்கையிலே எதுவுமே சுலபமாக கிடைத்து விடாது. எத்தனையோ பேர் பார்க்கிறோம், ஒரு விஷயம் கிடைக்கலன்னு சொன்னால் உடனே அவர்கள் இடிந்து போய் விடுகிறார்கள், தவறான முடிவை எடுத்து விடுகிறார்கள் என்றெல்லாம் நாம் பல இடங்களிலே பார்க்கிறோம். ஆனால் ராமன் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, நாம் எப்பொழுதுமே நம்முடைய அந்த நம்பிக்கையை விட்டுவிடக்கூடாது, நாம் தளர்ந்து விடக்கூடாது, இடிந்து விடக்கூடாது. ஒன்று நடக்கவில்லை நடந்தது என்னால் இடிந்து விடக்கூடாது. எப்பொழுதுமே நாம் நம்பிக்கையோடு பகவான் பேரிலே நாம் பாரத்தை போட்டு நம்முடைய முயற்சியை பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் என்கிற உண்மையைத்தான் நமக்கு லோகத்திலே நாம் வாழ்வதற்கு வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அடிப்படையான தத்துவத்தை நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் இத்தனையும் நடந்திருக்கிறது என்று நாம் எண்ண தோன்றுகிறது. ராமனுடைய வைபவத்தையும் அவனுடைய கருணையையும் அவனுடைய அந்த லீலைகளையும் நாம் பேசிக்கொண்டே இருந்தால் பேசிக்கொண்டே போகலாம், அதற்கு ஒரு முடிவே கிடையாது. எப்படி அவனுடைய கல்யாண குணங்களுக்கு முடிவே கிடையாதோ அதே போல அவனை பற்றி பேசுவதற்கும் ஒரு முடிவே கிடையாது. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற இந்த சமயத்திலே நாம் இந்த மகிழ்ச்சியான ஒரு தருணத்திலே இந்த ராமன் பாலராமன் மறுபடியும் அவனுடைய கோயிலுக்கு அவனுடைய இடத்துக்கு அவன் மறுபடியும் செல்வதற்கு உறுதுணையாக இருந்த பல பல தியாகங்களை செய்த பல பல போராட்டங்களை எல்லாம் செய்தவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நம்முடைய அஞ்சலிகளையும் நம்முடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த ராமன் இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் லட்சம் ஆண்டுகள் ஆனாலும் அவனுக்கு எந்த குறையும் இல்லாமல் அவன் அங்கே இருக்க வேண்டும், நம்முடைய நாட்டிலே ராமராஜ்யம் அமைய வேண்டும் என்று இந்த பிரார்த்தனைகளோடு ராமனுக்கு பின்னால் கண்ணன் என்கிற அந்த விஷயத்தையும் நாம் நினைவிலே கொண்டு என்ன செய்ய வேண்டும், ராமனுக்கு மங்களாசாசனம் செய்ய வேண்டும். இதைத் தவிர நாம் செய்வதற்கு நம்முடைய பிரார்த்தனைகளை அவனிடத்திலே செய்ய வேண்டும் என்று, இதைத் தவிர நாம் செய்வதற்கு வேறொன்றில்லை என்று சொல்லிக்கொண்டு அடியனுடைய வார்த்தைகளை நிறுத்துகிறேன். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். ஸ்ரீமன் மகாபூதபுரே ஸ்ரீமத் கேசவயச்சுனா காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்களம்.